நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உச்ச நீதிமன்றம் அதிரடி, மீண்டும் அமைச்சராகின்றார் பொன்முடி. என்னப்பா, கொஞ்ச நாளைக்கு முன்பாக பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இனிமே அமைச்சராக முடியாதுன்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு அவர் அமைச்சராகின்றார், உச்ச நீதிமன்றம் அதிரடி என்று சொல்ற, எது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தா வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. பாஸ், முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வரீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடனான இந்த மாதிரி செய்தியை நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். இப்போ பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்தார் என்ற வழக்கில் உயர்நீதிமன்றமானது அவருக்கு மூன்று ஆண்டு காலம் சிறை தண்டனை விதித்தது. கூடவே ஒரு மாத காலம் அவருக்கு ஜாமீனும் வழங்கிச்சு. அந்த ஜாமீன் எதற்கு? உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம் என்பதற்காகத்தான். நம்ம பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட கால அவகாசத்தை பயன்படுத்திக் கொண்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போனார். உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு பொன்முடி அவர்கள் என்ன கோரிக்கை வச்சாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எங்க தரப்பு வாதத்தையும் நாங்க கொடுத்த ஆதாரத்தையும் சரியா அலசி ஆராயல. ஒரு வீட்டுல கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தா கணவனுடைய சொத்து கணக்கை மட்டும் எடுத்துக்கிட்டு மனைவி சம்பாதிக்கின்ற விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளல. அதனால தான் பொன்முடி அவர்களுடைய சொத்து கணக்கானது எக்கச்சக்கமா இருக்கிறது, வருமானத்துக்கு அதிகமா என்று சொல்லிவிட்டு எனக்கு மூன்றாண்டு காலம் சிறை தண்டனை வழங்கிட்டாங்க. அதனால இந்த தண்டனையை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் போய் முறையிட்டார். ஆனா நம்ம சொன்னது உண்மைதான். என்ன சொன்னோம்? பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இனிமே அமைச்சராக முடியாதுன்னு சொன்னோம். ஏன் சொன்னோம்? அதிமுக காரங்க சபாநாயகரை போய் சந்திக்கிறாங்க. அப்போ சபாநாயகர் கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றமானது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்ற அடிப்படையில் நம்ம பொன்முடி அவர்களுக்கு மூன்று ஆண்டு காலம் சிறை தண்டனை விதித்திருக்கிறது. எப்பொழுது அவர் குற்றவாளி என்று உயர்நீதிமன்றம் சொல்லிவிட்டதோ அப்பொழுது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் நம்ம பொன்முடி அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி காலியாகிறது. சட்டமன்ற உறுப்பினர் பதவி காலியானா அவர் அமைச்சரும் காலியாயிடுறாரு. அப்போ திருக்கோவிலூர் தொகுதி அவர் போட்டியிட்ட தொகுதி, அவர் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை என்றால் அந்த தொகுதி காலி என அறிவிக்கணுமா இல்லையா? ஆனா நம்ம சபாநாயகர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொன்முடிக்கு தீர்ப்பு வழங்கி எத்தனை மாசம் ஆச்சு, இன்னுமா திருக்கோவிலூர் தொகுதியானது காலி இல்லை அப்படின்னு அதிமுகவினர் கோரிக்கை வச்சாங்க. சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சட்டமன்றத்துறை செயலாளர்கிட்ட ஒரு பரிந்துரை கடிதத்தை கொடுக்கிறார். அந்த பரிந்துரை கடிதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருக்கோவிலூர் தொகுதி காலி தான், பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில் அங்கிருந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி இழந்து விட்டார், நீங்க தேர்தல் கமிஷனுக்கு பரிந்துரைக்கலாம் என்று சட்டமன்றத்துறை செயலாளருக்கு சபாநாயகர் பரிந்துரை செய்கிறார். உடனடியாக சட்டமன்றத்துறை செயலாளரை பொறுத்த வரைக்கும் தேர்தல் கமிஷனுக்கு பரிந்துரை செய்கின்றார். ஆனா தேர்தல் கமிஷன் செய்ததுதான் மிகப்பெரிய பிக் ட்விஸ்ட். அது என்னன்னு பின்னாடி பார்க்கலாம். இப்போ உச்சநீதிமன்றம் என்ன அதிரடியான விஷயத்தை செய்திருக்குது, அதன் மூலமாக எப்படி பொன்முடி அவர்கள் அமைச்சராகின்றார்னு பார்க்கலாம். பொன்முடியை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்ன மாதிரி தீர்ப்பை ரத்து பண்ணணும்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு பொன்முடி வழக்கில் வந்து பொன்முடிக்கு மிகப்பெரிய ரிலீஃப் தரும் விதமாக அவருடைய தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறது. தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறது என்றால் அவர் குற்றவாளி என்று சொன்ன விஷயத்தையும் நிறுத்தி வைத்திருக்கிறது.
இப்படி தண்டனையை நிறுத்தி வைத்து குற்றவாளி என்று சொன்ன விஷயத்தையும் நிறுத்தி வைத்திருப்பதனால அவர் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராகி மீண்டும் அமைச்சராகலாம் என்ற வாய்ப்பானது பிரகாசமாகியிருக்கிறது. இதுக்கு உதாரணமா சொல்ல போனோம்னா நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் அமித்ஷாவையோ மோடி அவர்களையோ தப்பா பேசிட்டார் என்ற ஒரு வழக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும். குஜராத்தில் இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றமானது அவருக்கு அதிரடியாக இரண்டு ஆண்டு காலம் சிறை தண்டனை வழங்கிடுச்சு. பிறகு அகமதாபாத் கோர்ட்டுக்கு போனாரு, அங்கேயே கீழமை நீதிமன்றம் தந்த தண்டனையை உறுதி செய்தார்கள். பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு வந்தாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு வந்த உடனே நம்முடைய ராகுல் காந்தி அவர்களுடைய வழக்குல நம்ம ராகுல் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வச்சாங்க. அப்படி நிறுத்தி வைத்த உடனே அவரு எம்பி ஆயிட்டாரு, பார்லிமெண்ட்டுக்கும் போனார். இப்போ அதே மாதிரி தான் நம்ம பொன்முடி அவருடைய வழக்கிலும் வந்து நம்ம பொன்முடி அவர்களுக்கு ஒரு ரிலீஃபாக அந்த தண்டனையை நிறுத்தி வைத்திருக்காங்க. ஏன் நிறுத்தி வச்சாங்க என்பதை பற்றியும் நாம பார்க்க வேண்டியதா இருக்குது. பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வாதத்தை வச்சார். ஐயோ, என்னுடைய தொகுதி காலி என அறிவிச்சிட்டாங்க, இப்போ நாடாளுமன்ற தேர்தலானது நெருங்கி வருகிறது. இப்படி நாடாளுமன்ற தேர்தலானது நெருங்கி வருகின்ற எந்த தருணத்துல நீங்க எனக்கு ஒரு நியாயத்தை வழங்கணும். இப்போ நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல என் தொகுதிக்கு இடைத்தேர்தலை வச்சுட்டாங்கன்னா நான் பதவி போனது போனதாகவே இருக்கும். இன்னும் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்ற பொழுது என்னுடைய தொகுதிக்கு எப்படி தேர்தலை நடத்தலாம்? அதனால என் தொகுதிக்கு தேர்தல் நடத்தக்கூடாது என்றால் எனக்கு வழங்கப்பட்ட தண்டனையை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சார். ஏன்னா நான் குற்றவாளியா அல்லது நிரபராதி என்ற விஷயமானது உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. இப்படி இருக்கின்ற தருணத்துல திருக்கோவிலூர் தொகுதிக்கு தேர்தல் நடத்திட்டா அதுக்கப்புறம் ஒருவேளை நான் நிரபராதி என்று ஆகிவிட்டா என்னுடைய எம்எல்ஏ பதவி என்ன ஆகுறது? அதனால எனக்கு உடனடியாக நிவாரணம் வேண்டும் அப்படின்னு வந்து நம்ம பொன்முடி அவர்கள் கோரிக்கை வச்சார். உடனடியாக உச்சநீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோரிக்கை நியாயமானதுதான், அதனால நாங்க உங்களுடைய தண்டனையை நிறுத்தி வைக்கின்றோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இப்ப தண்டனையை நிறுத்தி வைத்திருப்பதனால பொன்முடி அவர்களுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவியானது மீண்டு வருகிறது. இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், தொகுதி காலியாக அறிவிச்சிட்டாங்க, அப்படி இருக்கும்போது அறிவித்ததை மீண்டும் திரும்ப பெறுவார்களா அப்படின்னு சொல்லும் பொழுது
எந்த நீதிமன்றம் வர குற்றவாளின்னு சொல்லிச்சோ அதே மாதிரியான ஒரு நீதிமன்றம் தான் அவருக்கான தண்டனை நிறுத்தி வச்சிருக்குது. எல்லாமே நீதிமன்ற ப்ரொசீஜர் தான். அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ஆவதோ அல்லது அமைச்சர் ஆவதோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித சிக்கலும் கிடையாது. ஆளுங்கட்சியினுடைய சபாநாயகர் அவர் எப்படி மறுப்பு தெரிவிப்பார்?
சட்டமன்றத்துக்குள்ள நிகழ்கின்ற நிகழ்வுக்கு நம்முடைய சபாநாயகர் அவர்கள் பொறுப்பு. சபாநாயகர் அவர்கள் தானே வந்து பாத்தீங்கன்னா திருக்கோவிலூர் தொகுதியானது காலியா இருக்குதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சாரு. அப்படின்னா அதை திரும்ப பெறுவதற்கான அதிகாரம் நம்ம சபாநாயகருக்கு இருக்கிறது. இதுல தேர்தல் கமிஷன் பண்ணது தான் ஒரு ட்விஸ்ட்னு சொன்னோம் இல்லையா, அதை இங்க உங்களுக்கு சொல்றேன். இப்போ சட்டமன்றத்துறை செயலாளரை பொறுத்த வரைக்கும் சபாநாயகருடைய பரிந்துரையை தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பி வச்சார். ஆனா தேர்தல் கமிஷனானது உடனடியாக திருக்கோவிலூர் தொகுதியானது காலி என அறிவிக்கல, அவங்க அப்படியே நிறுத்தி வச்சிருந்தாங்க.
மற்ற தொகுதிகளுக்கெல்லாம் பாருங்க, டக்கு டக்குன்னு அந்த தொகுதி காலி என அறிவிச்சிருப்பாங்க. ஆனா பொன்முடி தொகுதியை மட்டும் தேர்தல் கமிஷன் கூட காலி என அறிவிக்கல. சபாநாயகர் பரிந்துரைத்த பிறகு கூட தேர்தல் கமிஷனானது அந்த தொகுதி காலி என அறிவிக்கல. ஒருவேளை தேர்தல் கமிஷனானது அந்த தொகுதி காலி என அறிவிச்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அது தேர்தல் கமிஷனுடைய முடிவா போயிடும். அப்போ வந்து சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகருடைய முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா ஒர்க்கானது ப்ராசஸ் ஆயிடுச்சு, அது காலியானது காலியானது தான். இப்போ விஜயதரணி இருந்தாங்க. விஜயதரணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்ல இருந்து பிஜேபிக்கு போனாங்க. விஜயதரணி அவர்களே தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. உடனடியாக அவங்க விளவங்கோடு தொகுதியானது காலின்னு அறிவிச்சிட்டாங்க. நம்ம சட்டமன்றத்திலையும் அறிவிச்சாங்க, கூடவே தேர்தல் கமிஷன் அறிவிச்சு விட்டது. இப்போ அந்த தொகுதியை மீண்டும் வந்து ரெக்கவர் பண்ணவே முடியாது. ஆனா தேர்தல் கமிஷனானது காலி என அறிவிக்காத காரணத்தினால உச்ச நீதிமன்றமானது பொன்முடி அவர்களுடைய வழக்குல தீர்ப்பை நிறுத்தி வைத்திருப்பதனால இப்போ பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டார்னா அவருக்கு அமைச்சர் பதவி கேரண்டி தான். அமைச்சர் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா என்பதெல்லாம் முதலமைச்சர் அவர்களுடைய நிலைப்பாடு. இப்ப எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். என்னன்னா, அவருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரத்தாகல. அவர் குற்றவாளி என்று நீதிமன்றம் சொன்னதை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா அவர் குற்றவாளி தான். அவர் மூன்று ஆண்டு காலம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும். ஆனா உச்சநீதிமன்றமானது அந்த தண்டனையை நிறுத்தி வைத்திருக்குது. அவர் நிரபராதி ஆகல. அப்படி இருக்கும்போது அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாமா? தீர்ப்பு இப்படி வரும் அப்படி வரும் இல்லையா? தொகுதிக்கு தேர்தல் நடத்தக்கூடாது என்பதற்காக தான் ஒரு முன்னேற்பாடு. இதுக்கெல்லாமா மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா அதுல அரசியல் பூர்வமாக ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். முதல்ல, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில திமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்ம பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அங்க அமைச்சராக இருக்கணும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும். அதனால திமுக பொறுத்த வரைக்கும் வெற்றியை கணக்கில் வைத்து உச்ச நீதிமன்றத்தினுடைய அதிரடி உத்தரவின் அடிப்படையில அவருக்கு எம்எல்ஏ பதவியும் வரப்போகுது, கூடவே அமைச்சர் பதவியும் வரப்போகுது. அதுவும் இல்லாம நம்முடைய இடி வழக்குல செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற காவல்ல சிறையில தான் இருந்தாரு. ஆனா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் எட்டு மாத காலம் அமைச்சராகவே இல்லையா? மக்களுக்கு பணி செய்யாம மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டே இல்லையா? அதனால ஒருத்தர் அமைச்சராக இருப்பதும் இல்லாம இருப்பதும் நம்ம முதலமைச்சர் அவர்களுடைய கண்ட்ரோல்ல இருப்பது. அதனால முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க நடக்கும். ஆகையினால பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் ஆகுவதில் எந்தவித சிக்கலும் கிடையாது. பல வழக்குகள் இதுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. ஆனா இது சட்டமன்றத்துக்கு மிக மிக புதியது. இந்த மாதிரி இதுவரைக்கும் சட்டமன்றத்துல நிகழ்ந்ததே கிடையாது. நாடாளுமன்றத்துல இந்த மாதிரி நடந்திருக்கிறது. ஆனா இப்போ சட்டமன்றத்துக்கு முதல் முறையாக இருக்கிறது. இப்படி முதல் முறையாக இருக்கின்ற ஒரே காரணத்தினால சட்டமன்றத்தில் இருக்கின்ற சட்டமன்ற துறை செயலாளர் இருந்தாலும் சரி, சபாநாயகராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சட்ட விளக்கங்களை பெற்றுவிட்டு அதற்கு பிறகு நம்ம பொன்முடி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம் என்ற ஒரு வாய்ப்பை வழங்குவார்கள் என்று சொல்றாங்க. சரிப்பா, இப்ப பொன்முடியை பொறுத்த வரைக்கும் தண்டனையை நிறுத்தி வச்சுட்டாங்க, இனிமே அந்த வழக்கு என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஏற்கனவே நம்ம பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தண்டனையை நிறுத்தி வைத்த உடனே உச்ச நீதிமன்றத்தில் நீதியரசர்கிட்டயே கேட்டாங்க, நாங்க தீர்ப்பை தானே ரத்து பண்ண சொன்னோம், தீர்ப்பை ரத்து பண்ணீங்கன்னா நாங்க அழகா போயிடலாமே, நாங்க ஆரம்பத்திலேயே சொன்னோம், என்னுடைய வருமானத்தை மட்டுமே நீதியரசர் கணக்கில் கொண்டிருக்காரு, என் மனைவியினுடைய வருமானத்தை கணக்கில் கொள்ளல, வீட்டுல ரெண்டு பேருடைய வருமானத்தையும் ஒன்னா கணக்கிட்டு தானே எந்த ஒரு வேலையும் செய்வோம், இல்ல செலவே பண்ணுவோம். அப்போ குடும்பத்துல ஒருத்தருடைய வருமானத்தை மட்டும் கணக்கு பண்ணலாமா? அடிப்படையிலே இந்த வழக்கானது விசாரணைக்கு உகந்ததில்லை என்று தெரிகிறது, அதனால உயர்நீதிமன்றம் தந்த தீர்ப்பை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேற ஏதாவது நிவாரணங்கள் பெற வேண்டும் என்றாலோ, இல்ல இந்த மூல வழக்கில் இருந்து நீங்க விடுதலை ஆக வேண்டும் என்றாலோ நீங்க என்ன பண்ணணும், மேல்முறையீடு பண்ணணும் அப்படின்னு வந்து நீதியரசர்கள் சொல்லிட்டாங்க. இப்போ இந்த உயர்நீதிமன்றம் தந்த தீர்ப்பை ரத்து பண்ண வேண்டும் என்றால் மேல்முறையீட்டுக்கு போகணும். இப்போ தண்டனையை நிறுத்தி வைத்திருப்பதனால இப்போ பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த உயர்நீதிமன்றத்தில் நடந்த மூல வழக்கை மீண்டும் உச்சநீதிமன்றமானது ஆரம்பத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கும். அப்படி ஆரம்பத்திலிருந்தே விசாரிக்கின்ற பொழுதுதான் பொன்முடி அவர்கள் நிரபராதியா இல்ல உயர்நீதிமன்றம் வழங்கின தீர்ப்பு உண்மைதானா என்ற விஷயமானது நமக்கு புலன்படும். அதனால இப்போதைக்கு பொன்முடிக்கு எந்த விதமான சிக்கலும் அல்ல. அவங்க ஆதரவாளர்கள் பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவார்கள். ஆக மொத்தத்துல பொன்முடி அவர்கள் பதவியில் இல்லாத ஆறு மாத காலத்துல அந்த தொகுதி மக்கள் தான் அல்லல் பட்டிருப்பாங்க. ஏன்னா சட்டமன்ற உறுப்பினரே கிடையாதுங்களே. அதனால மக்கள் எந்த சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கின்றீர்களோ அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய பின்னணி என்ன என்று ஆராய்ந்து வாக்களித்தால் நன்றாக இருக்கும். அடப்போயா, அவர் என்ன சட்டமன்ற உறுப்பினராகவோ அமைச்சராகவோ இருந்து அந்த தொகுதி என்னதான் பண்ணிவிட்டார், இல்லாதிருப்பதே மேல்தான் போ அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் ஒன்று ரெண்டு குறைகளை சொல்லுவதற்கு கூட அந்த இடத்துல மக்கள் பிரதிநிதி இல்லாத தருணம் தானே இருந்தது மூணு நாலு மாசமா. அதனால இந்த மாதிரி குற்றவாளிகள் இல்ல குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது மக்கள் பாதிப்படைகின்றார்கள். இந்த மாதிரி இல்லாதவர்களாக தேர்ந்தெடுங்க, அதான் நல்லா இருக்கும். அதே மாதிரி கட்சிகளுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கலாம். என்ன வேண்டுகோள்னு கேட்டீங்கன்னா, அட குற்ற பின்னணியோ இல்ல வழக்கோ இல்லாதவர்கள் மீது நீங்க ஒரு நம்பிக்கை வச்சு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதோ இல்ல நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதோ ஒரு வாய்ப்பு வழங்கலாம் இல்லையா? ஏன்னா தீர்ப்புகள் எப்படி வேண்டுமானாலும் வரலாம். இப்ப எல்லாரும் சொல்லுவீங்க, அரசியலுக்கு போனாவே வழக்கானது இயல்பா பூந்துக்குது, வழக்கில்லாத அரசியல்வாதி யாரு? அதனால எப்போதுமே சரி, வழக்கில்லாதவர்கள் தேடுகின்ற போது முடியாத காரியம். இருக்கிறவங்கள யார் குறைவான தண்டனை பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ இல்ல குறைவான குற்றங்கள் செய்திருக்கின்றார்களோ அவங்களுக்கு பார்த்து வாக்களிப்பு தான் சரியா இருக்கும். சுருக்கமா சொல்ல போனோம்னா சாய்ஸ் is the best. இருப்பதில எது உகந்ததோ அதை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பிரதானமான அரசியல் கட்சியிலிருந்து ஒரு வேட்பாளர் நிறுத்துகின்ற பொழுது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு பின்னாடி குற்ற பின்னணியோ இல்ல வழக்கு பின்னணியோ இருக்கும்.
ஆனா சாமானியனாக மக்களுக்கு தொண்டாட்ட வேண்டும் என்று சொல்லிட்டு நிறைய பேர் சுயாட்சியாக போட்டிடுவாங்க. அவங்க மீது எந்த விதமான குற்ற பின்னணியும் இருக்காது. அந்த மாதிரி ஆட்களுக்கு வாக்களிச்சு வாய்ப்பை கொடுங்க, எழுந்து வரட்டும் அப்படின்ற வேண்டுகோளுடன் மீண்டும் இந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதனால எப்போது இந்த வழக்கானது விசாரிக்கப்படும் என்று நமக்கு தெரியல. தேர்தல் முடிஞ்ச பிறகுவா இல்ல தொடர்ந்து விசாரிப்பாங்களா என்று தெரியல. ஆக மொத்தத்துல இடைக்கால தடை விதித்திருப்பதனால பொன்முடி அவர்கள் குஷியில் இருப்பாரு, திமுக குஷியில் இருக்கும். இந்த செய்தி உங்களுக்கு புரிஞ்சுதா? அப்படின்னு ஒரு லைக் போட்டு போங்க. நன்றி நண்பர்களே.